மேடையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல அருமை தோழர் மருது அவர்களின் மீது அன்பு கொண்டு அவருடைய அந்த அன்பை பரிமாறிக்கொள்வதற்காக, வெளிப்படுத்திக் கொள்வதற்காக இங்கே கூடியிருக்கிற எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் மருது அவர்கள் அவரை பற்றியும் அவருடைய ஓவியங்களை பற்றியும் கோடுகளை பற்றியும் பல்வேறு கருத்துக்கள் இங்கே முன்வைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு பிறகு தமிழகத்தினுடைய அரசியலில், தமிழகத்தினுடைய பண்பாட்டிலே மிக மோசமான ஒரு தேக்கம் ஏற்பட்ட காலத்தில்தான் தோழர் மருது மட்டுமல்ல, நம்முடைய பெருமைக்குரிய ஆதிமூலம் உள்ளிட்ட ஒரு மாபெரும் கலைஞர்கள் தோன்றினார்கள். ஒருவர் இருவராகத்தான் தோன்றினார்கள். ஆனால் அவர்களுடைய அந்த முயற்சி என்பது வெறும் ஓவியம் சார்ந்ததாக மட்டுமல்லாமல் ஒரு சமுதாய மாற்றத்தினுடைய ஒரு அங்கமாக அது இருந்தது என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. அப்படிப்பட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட அந்த போராட்டத்திலே நம்முடைய தோழர் மருது அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதை இந்த கூட்டம் நமக்கு உணர்த்துகிறது. எந்த ஒன்றையும் வரலாற்றோடு இணைத்து பார்ப்பது என்பது மிக மிக அவசியமான ஒன்று. தனி மனிதர்கள் அவர்களுடைய திறமைகள் ஒன்றாக இருந்தாலும் கூட, எந்த ஒரு மனிதன் தன்னை வரலாற்றோடு இணைத்து பார்க்கிறானோ அவனால் மட்டும்தான் சமூகத்திலே வெற்றி பெற முடியும், சமூகத்தை மாற்ற முடியும். கடந்த கால தமிழக வரலாற்றோடு தன்னை இணைத்து கொண்டு மாற்றத்திற்காக நின்ற ஒரு முன்னணி படை வீரராகத்தான் மருது அவர்களை நான் பார்க்கின்றேன். ஐரோப்பிய நாடுகளிலே பல மாற்றங்கள் உண்டு. ஐரோப்பிய வரலாற்றிலே அதனுடைய விடுதலை முன்னெடுப்புகள் அனைத்தையும் செய்தவர்கள் படைப்பாளிகளாக, கவிஞர்களாக, ஓவியர்களாக இருக்கிறார்கள். பிகாசோ என்ற அந்த ஓவியனுடைய அந்த போராட்டம் என்பது உலக வரலாற்றில் பெரிய மாற்றத்தை எல்லாம் அது உருவாக்கி தந்திருக்கிறது. இப்படிப்பட்ட பல ஓவியர்கள் மறுமலர்ச்சி காலத்திலே தோன்றி மாற்றங்களை கொண்டு வந்த வரலாறு நமக்கு தெரியும். அதே போலதான் நம்முடைய மருது அவர்கள் அவருடைய அந்த பங்களிப்பு, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவருக்கு இருக்கக்கூடிய பங்களிப்பு, அவருடைய அர்ப்பணிப்பு, அவருடைய குடும்பம் அதற்காக இழந்தது, இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட ஒரு தமிழ் சமூகத்தினுடைய அடிப்படை மாற்றத்திலே அவருடைய பங்களிப்பு என்ன என்பது இங்கு ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வியாக வருகிறது. அதைத்தான் நான் மிக ஆழமாக பார்க்கின்றேன். நட்பு, பிரியம் இவை எல்லாவற்றையும் தாண்டி அவருடைய அந்த மாற்றத்திற்கான கருதுகோள் அநேகமாக என்னால் உறுதிபட சொல்ல முடியும். கடந்த கால சமூகத்தையும் இன்றைய காலத்தையும் புரிந்து கொண்ட ஒரு கலைஞன், முன்னணி கலைஞன் தமிழகத்திலே இன்று யார் என்றால் அது மருதுவை மட்டும்தான் என்னால் சொல்ல முடிகிறது, மற்றவர்களை சொல்ல முடியவில்லை. அதற்கு காரணம் என்னவென்றால் சிந்தனையில் தெளிவு. ஓவியங்கள் கோடுகளில் கிடையாது, வரை திறனில் இல்லை, அவனுடைய சிந்தனை தெளிவில் தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு தெளிவை அவர் பெற்றிருக்கிறார். அவருடைய ஓவியங்கள், கோடுகள் இவை எல்லாவற்றை பற்றியும் நிறைய கருத்துக்கள் இங்கே பரிமாறப்பட்டது. அந்த பெரியாருடைய ஓவியத்தை பற்றி நம்முடைய மரியாதைக்குரிய பாலகிருஷ்ணன் அவர்கள் எண்ணிக்கையே அந்த கோட்டு, அந்த கோட்டுக்குள்ள வடிவம், இதை பற்றியே ஒரு பெரிய புத்தகமே எழுதலாம் போல இருக்கு அப்படி சொன்னார். அதே போல பல்வேறு விதமான அவருடைய ஓவியங்கள் நிறைய சொல்ல முடியும். அதுக்கு என்ன காரணம், ஏன் அப்படி இருந்தார் அப்படின்னாக்க, அவர் தனக்குள் உருவாக்கி கொண்ட தத்துவ சித்தாந்த வலிமை தான் இவை எல்லாவற்றுக்கும் காரணம். அது இல்லைன்னா மருது கிடையாது. பெரியாரை வேற யாரும் பார்க்காத முறையில மருதால எப்படி பார்க்க முடிந்தது? தத்துவ தெளிவு. அதே போல ஒரு பொது உடைமை இயக்கத்தையும் அதே போல ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அம்பேத்கர் இயக்கத்தையும் இன்றைய காலத்தில் ஒருங்கிணைத்து தமிழ் தேசியத்தோடு அதுக்கு ஒரு புது மறுமலர்ச்சியை கொடுக்க வேண்டும் என்கின்ற அவருடைய பார்வையின் பின்னணி என்ன? அவர் புரிந்து கொண்ட தத்துவம், அவர் புரிந்து கொண்ட சித்தாந்தம். அதுல தான் மருது என்கின்ற அந்த மாமனிதரை பார்க்க முடிகிறது. அதுக்கு ஒரு பின்புலம் இருக்கிறது. இங்கே கூட புத்தகத்தை வெளியிட்டார்கள் பெருமதிப்பிற்குரிய ஐயா டிராஸ்கி மருது அவர்கள் எழுதிய புத்தகத்தை. இந்த டிராஸ் மருதுவை பற்றி சொன்னார்கள், ஆனால் டிராஸ்கியை பற்றி யாரும் சொல்லலை. யார் அந்த டிராஸ்கி? மிகப்பெரிய ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர். அநேகமாக நம்முடைய தமிழகத்திலும் அதே போல நம்முடைய இலங்கையிலே லங்க சமசமாஜ கட்சி என்று ஒன்று உண்டு, டிராஸ்கேட் பார்ட்டி என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட இயக்கத்திலே மிக மிக முன்னணி தலைவராக இருந்த ஒருவர் தான், கம்யூனிச தலைவர் தான், மார்க்சிய லெனினியத்தை மிக நன்றாக அறிந்த தலைவர் தான் அவருடைய தந்தை மருதையன் அவர்கள்.
அந்த பாரம்பரியம், அந்த குழந்தையிலேருந்து அவருடைய அந்த வளர்ப்பு முறை, அவங்க வீட்டில் எல்லாரையும் நீங்கள் பார்க்கலாம், வேற யார் வீட்லையும் அப்படி பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பார்வை, ஒரு சிந்தனை. இன்னைக்கு தோழர் மருது அவர்களோடு நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்விகளும் அவரால் பதில் சொல்ல முடியாது. என்ன காரணம்னாக்க, குழந்தையிலிருந்து சமூக உணர்வையும் மார்க்சிய லெனினியம் போன்ற மார்க்சியம் போன்ற கருத்துக்களையும் கொடுத்து வளர்க்கப்பட்ட அந்த தந்தையின் வளர்ப்பில் வளர்ந்தவர். அதே போல் அது இன்னொரு பின்னணி பார்த்தீங்கன்னாக்கா, திராவிட இயக்கத்தினுடைய உறவினர்கள், அவருடைய குடும்பம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதனுடைய பின்னணியில தான் அவர் வர்றார். அநேகமாக கடந்த நாற்பது ஆண்டு காலம் மிக நெருங்கிய பழக்கம் எனக்கும் அவருக்கும் உண்டு. இந்த நாற்பது ஆண்டு காலங்களில் நான் சந்தித்த வரையில் எந்த காலத்திலும் அரசியலிலோ அல்லது வேறு சமூக பொருளாதார நிலைமைகளிலோ அவருக்கு எந்த விதமான சிந்தனை குழப்பமும் ஏற்பட்டதே கிடையாது. மிகப்பெரிய அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் குழப்பம் வருது, அறிஞர்களுக்கெல்லாம் குழப்பம் வருது. அவங்க குழப்புறதும் இல்லாமல் ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களையும் தமிழ்நாட்டையும் குழப்பிக்கொண்டே இருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னாக்கா அந்த குழப்பம்தான் காரணம். அவ்வாறான எந்த குழப்பத்தையும் இவற்றை நீங்க பார்க்க முடியாது. தெளிவா சொல்லுவார். தெளிவென்றால் அப்படி ஒரு தெளிவு. நானே பல முறை அதிர்ந்திருக்கிறேன். அப்படி ஒரு தெளிவை அவரிடம் பார்க்க முடிந்தது. அது ஆர்கானிக் இன்டலெக்சுவல் என்று சொல்வார்கள். மண் சார்ந்த, அதனுடைய மனம் சார்ந்த தத்துவத்தோடு இணைத்து பார்க்கக்கூடிய ஒருவன் தான் அந்த மண்ணின் அறிவாளியாக மேதையாக வர முடியும். பெரியார் ரொம்ப படிக்கல, is organic intellectual. அதே போல ஒவ்வொருவரையும் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு தன்மையை இவரிடம் நான் பார்க்கின்றேன். அவருடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய ஒரு வெற்றி ஓவியம் அல்ல. அவருடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றி வேற எதுவும் இல்லை. அவருடைய துணைவியார் அன்பு சகோதரி ரத்தனம் அவர்கள் தான் அவருடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய வெற்றி. நான் பல முறை பார்த்திருக்கிறேன். காலையில் பேசினவங்களும் பேசினாங்க. நம்முடைய ஐயா நல்லக்கண் அவர்களோடு நான் பேசி கொண்டு வருகிற போது அவர் அடிக்கடி, நாங்கள் வீட்டுக்கெல்லாம் போவோம், போய் ஐயா நல்லா இருக்கும்போது நிறைய தடவை போயிருக்கார். போனோன்னு அவங்க சொன்னாங்க, ஐயா நீங்கள் நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்ற போது அவங்க கேட்டாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, ஐயா சொன்னார், எனக்கு மதுரை மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும்னாங்க. அவங்க அதுக்கு பிற்பாடு ரொம்ப தடவை ஐயாவை கூப்பிட்டுவாங்க, இந்த மீன் குழம்பு வச்சு தர்றேன்னாரு. அவருக்கும் நூறு வயசு ஆகி போச்சு, இன்னும் மீன் குழம்பும் இல்லை, அவர் சாப்பிடவும் இல்லை, அவரால் வர முடியல.
அப்ப அவர் சொல்லுவார், நான் நிறைய இடத்துக்கு போயிருக்கிறேன், ஆனால் மருது ரத்தனம் இவர்களைப் போல ஒரு லட்சிய தம்பதியை நான் பார்த்ததே கிடையாது. அப்படி ஒரு அந்யோன்யத்தை என்னால் பார்க்க முடிகிறது என்றார். நான் இங்கே பதிவு செய்கிறத ஒரு கடமையாக நினைக்க விரும்புகிறேன். காரணம் என்னவென்றால், மனித வாழ்வில் வெளியில் ஆயிரம் இருக்கலாம், ஆனால் மனுஷனா முதல்ல வீட்டில் இருக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த வாழ்வு இருக்குல்ல, அந்த வாழ்வை அவரிடம் பார்க்க முடியும். இன்னொரு வேடிக்கை என்னன்னா, சே யோகநாதன் ஒரு எழுத்தாளர் இருந்தார். அவர் சொல்வார், மருது வரைகிற ஓவியத்திலெல்லாம் அவங்க துணைவியாருடைய சாயல் இருக்கும், நீங்க பார்த்துருக்கீங்களா மகேந்திரன்? சே யோகநாதன். அப்ப அந்த வாழ்வினுடைய அந்யோன்யம் இருக்கு பாருங்க. அப்புறம் தான் நான் யோசிச்சு பார்த்தேன், தமிழ்நாட்டில் யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம் இந்த ஈழத்துல பிறந்த ஆட்களுக்கு மட்டும் இப்படி தனியா தெரியுது அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒன்று. அதே போல அவருடைய வீடு நீங்க பார்த்தீங்கன்னா கம்பராமாயணத்துல க கம்பனை பற்றி சொல்வார்கள், அடையா நெடுங்கதவும் அஞ்சேன் என்ற சொல்லும் உடையான் சடையப்பன் அப்படின்னு. இந்த சடையப்ப வள்ளல் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கதவை அடைக்கவே மாட்டான். யார் எது இல்லைன்னாலும் வா நான் தர்றேம்மா அப்படின்னு. அதே மாதிரி அறிவா இருந்தாலும் சரி, ஓவியரா ஓவியமா இருந்தாலும் சரி, அடையா நெடுங்கதவு என்று ஒன்று ஒன்று என்றால் அது நம்முடைய தோழர் மருது அவர்களுடைய வீடு தான். எந்த நேரத்திலையும் நீங்க போகலாம், ஒரு சின்ன முகசுளிப்பை கூட உங்களால பார்க்க முடியாது. வீட்டில் மற்றவர்கள் எல்லாருக்கும் அப்படி ஒரு நிலைமை. அதனால தான் நீங்க பார்க்கலாம், நம்ம டாக்டர் எழிலன்லாம் இப்போ வந்திருக்கிறாங்க. எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு அந்த குடும்பங்கள் அங்கே போனாக்க ஒரு அந்நிய வீடு மாதிரியே தெரியாது. ஓவியர்கள், படம் எழுதுறவங்க, வாங்குறவங்க, வரைகிறவங்க எல்லாரும் அவரை வந்து எந்த ஒரு கட்சியாலையும் அடக்கி வைக்க முடியாது. தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல பல போக்குகள் உண்டு. ஆளுங்கட்சி வந்த உடனே ஓவியர்கள், படைப்பாளிகள் எல்லாம் வேற மாதிரி மாறிடுவாங்க. தமிழ்நாட்டில் நானூறு ஆண்டு காலம் அந்நியர் ஆட்சி நடைபெற்றது. நாயக்கர்கள் அவங்க இவங்க இதெல்லாம் வந்து பிரிட்டிஷ்காரன் ஆட்சி வரைக்கும் நானூறு வருஷம். அந்த நானூறு வருஷத்தை தமிழ் அழிக்க முடியல. காப்பாத்தினது யாரு? தமிழ் பண்டிதர்கள் கிடையாது. தமிழ் பண்டிதர்கள் எல்லாம் எவன் ஆட்சிக்கு வந்தானோ அவன் மொழியில் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. மொழியை பாதுகாத்தவர்கள் எழுத தெரியாத, தமிழில் எழுத்து கூட்டி படிக்க தெரியாத, எழுத தெரியாத தமிழ் மக்கள் தான் அந்த மொழியை பார்த்தார் பாதுகாத்தார்கள். இது ஹிஸ்டரி. அதே போன்றுதான் அதே போன்ற ஒரு எண்ணம் தான் அந்த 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 வீடு, அந்த குடும்பம், அதனுடைய உணர்வுகள், இவை எல்லாவற்றையும் பார்த்தால் அவருடைய கலை, அவருடைய படைப்புகள். அதில் நாம் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, தமிழ்நாட்டில் இன்றைக்கி சிலைகள் நிறைய இருக்குது. எங்கே நம்முடைய மெரினா கடற்கரையில். அது குறையாக நான் சொல்லலை. ஆனால் அவ்வளவு சிலைகள்லையும் அரசியல் சார்ந்த சிலைகள், அது நல்லது தான். ஆனால் மக்கள் சார்ந்த சிலைகள்னு ஏதாவது ஒன்று இருக்கான்னு பார்த்தீங்கன்னாக்க, உழைப்பாளர் சிலை என்ற ஒன்றுதான் இருக்கிறது. அதை வடித்தவர் ஒரு ஓவியர் ராய் சௌத்ரி. அவர் தான் இவங்களுக்கெல்லாம் உள்ள முன்னோடி. அதுக்கு பிற்பாடு தனபால் வாத்தியார் வர்றார். ஆனால் தமிழ்நாட்டில் இன்னமும் பல பேருக்கு தெரியாது. தோழர் ஜீவா அவர்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினைந்து பத்து ஆண்டுகளுக்கு மேல் தலைமறை, அவருடைய உடம்புல காயப்படாத இடமே கிடையாது. ஜீவாவை பற்றி உங்களுக்கு தெரியும். அந்த ஜீவாவை கடைசி வரை தன்னுடைய வீட்டிலே வைத்த பாதுகாத்தவர் யார் என்று சொன்னால், பிரின்ஸ்பாலாக இருந்த, ஓவியக் கல்லூரியினுடைய பிரின்ஸ்பாலாக இருந்த நம்முடைய தனபால் அவர்கள் தான். அந்த பாரம்பரியம்லாம் இவங்களுக்கு உண்டு. காலையில் பாஸ்கர் ஐயா வந்தார் வந்திருந்தாங்க அவங்கெல்லாம். அந்த தனபால் அவர்கள் ஒரு சிலை செஞ்சிருக்கிறார், வெங்கலத்தலான சிலை. அது யாருடைய சிலை என்றால் ஜீவாவினுடைய சிலை. அந்த ஜெல சிலையை நான் யாருக்கிட்டையாவது ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மகள் கேட்டாங்க. அப்போ தான் நான் சொன்னேன், தோழர் மருது உட்பட்ட ஓவியர்கள் பலரை இணைத்து தமிழக அரசிடம் அதை நாம் ஒப்படைக்கலாம் என்று அவர்களிடம் பேசியிருக்கிறேன். அதையும் ஒரு பெரிய விழாவாக நாம் நடத்தலாம். அதை நடத்தி அதுக்குரிய ஏற்பாடுகளை செய்யலாம். இப்போ நான் கடைசியாக முடிச்சிடுறேன், ஏன்னா இதுக்கு மேலே நீடிக்கிறதுங்கிறது எந்த விதத்திலும் நியாயமே கிடையாது. ஒன்று சொல்லுகிறேன், ஒரு சுதந்திரமான கலைஞர், கலைஞர்களால் தான் விடுதலையை சாத்தியப்படுத்த முடியும். அரசியல், அரசியல் அதிகாரங்கள் இதெல்லாம் அப்பப்போ தேர்தல் காலத்தில் எதையாவது பண்ணி ஆட்சிக்கு வந்துடணுங்கிறத தவிர அதுக்கு மேலே பெரிய வேலை திட்டங்கள் எதுவும் இருக்காது. அப்போ சமூக விடுதலை என்பது அதுதான். இன்னைக்கு சமூக விடுதலை என்பது வேறொரு இடத்துக்கு வந்துருச்சு, மக்களிடம் வந்து விட்டது. மக்களுக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அதிருப்தி எல்லா மட்டங்களிலும் ஏற்பட்டிருக்கிறது. நான் ரொம்ப வெளிப்படையாக உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நீங்கள் மேலேருந்து கீழே வரைக்கும் இடத்து புரட்டி புரட்டி பார்த்தீங்கன்னா அதில் அரசியல் கட்சிகளுக்குன்னு எந்த அதிகாரமும் கிடையாது. ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்டில் மட்டும் கொஞ்சம் இருக்குது. ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முழு அதிகாரமும் குடிமக்கள்கிட்ட தான் இருக்குது. ஆனால் அந்த குடிமக்கள்கிட்ட இருந்து அரசியல் கட்சிகள் அது எல்லாத்தையும் பறித்து தங்க பாக்கெட்டில் வச்சுட்டாங்க. இது இன்றைய யதார்த்தம். அது சில கட்சிகள் வேணான்னு கூட நினைக்கலாம். It's a compulsion.
அப்படி ஒரு நிர்பந்தம், அப்படி ஒரு அடிப்படை நம்முடைய தலையின் மீது திணிக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு கார்பரேட் உலகமயத்தினுடைய மிக மோசமான அந்த தன்மை என்பது, அரசியல் கட்சிகள் நினைத்தாலும் அதிலிருந்து வெளியில வர முடியாது, அவங்களுக்கு விடுதலையே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியில் இருக்கிற போது வேறொரு மாற்றம் ஒன்று தேவைப்படுகிறது. அந்த மாற்றம் எது? அதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய அனைவருமே மக்களிடம் ஒரு குடிமக்கள் சமூகமாக நின்று செயல்படக்கூடிய புதிய செயல்பாட்டு வடிவம். லத்தீன் அமெரிக்க நாடுகளிலே அது ஒரு பேரெழுச்சியை பெறுகிறது. உலகத்தின் பல நாடுகளில் அது ஒரு பேரெழுச்சி. ரொம்ப சிம்பிளா நீங்க பார்த்தீங்கன்னாக்க, இன்றைய நாடாளுமன்றம் சட்டமன்றங்களை சில்லறையாகவும் மொத்தமாகவும் கார்பரேட் கம்பெனிகளால் விலைக்கு வாங்கிவிட முடியும். நீங்க என்னதான் நூறு கோடி பேர் ஓட்டு போட்டாலும் சரி, இந்த ஓட்டுக்கு என்ன மரியாதை இருக்கு? ஒரு மரியாதையும் கிடையாது. அப்ப கலைஞர்கள், அறிவாளிகளுடைய செயல்பாடு கூடுதலாக தேவைப்படுகிறது. தைரியமானவர்கள், மக்களுக்கான கலை, அது இலக்கியமாக இருக்கலாம் அல்லது வேறு எதுவாக இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு காலத்தினுடைய முன்னோட்டத்திற்கான பல கருதுகோள்களை கடந்த நாற்பது வருடங்களாக உருவாக்கி கொடுத்தவர் மருதவர்கள். இது ரொம்ப ஆழமாக நம்ம அதை பற்றி பரிசீலனை காலையில் நம்முடைய பேராசிரியர் அரசு அவர்கள் ரொம்ப சிறப்பான முறையில் சில கருத்துக்கள்லாம் முன் வச்சாங்க. இது ஒரு ஆய்வே செய்யணும்னு நான் நினைக்கிறேன். இந்த மானுட செயல்பாடு, அந்த மானுட செயல்பாட்டின் மூலமாக நடைபெறக்கூடிய மாற்றங்கள். அப்ப கடந்த காலத்தில் மட்டுமல்ல, கடந்த கால சேவை மட்டுமல்ல, எதிர்காலத்தில், ஏன்னா இன்னைக்கு இன்டலெக்சுவல் அப்படிங்கிறத பார்த்தாலே பயப்படுறாங்க. அரசியல் கட்சிகள்லாம் மைனஸ் இன்டலெக்சுவல் தான். அரசாங்கத்தை பார்த்தீங்கன்னா மைனஸ் இன்டலெக்சுவல் தான். அதிகாரிகள்லாம் எவன் யோசிக்க தெரியாம இருக்காரோ அவனை போடு, அவன் தான் நமக்கு ஒத்து வருவாங்கிற நிலைமை தான். சிந்திக்கக்கூடியவர்கள், யோசிக்கக்கூடியவர்கள், மக்களுக்காக நிற்கக்கூடியவர்கள் மறுக்கப்படுகிறார்கள். அப்ப அதெல்லாம் மாத்துறதுக்கு ஒரு புதிய சூழல் ஒன்று தேவைப்படுகிறது. அப்படி இப்படிப்பட்ட கலைஞர்களை கொண்டாடுவதும் இப்படிப்பட்ட கலைஞர்களை பாராட்டுவதும் மிகவும் முக்கியமான ஒன்று. அது மூலம்தான் மனிதகுல விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியும். அதை ரொம்ப அருமையான முறையில் செய்திருக்கக்கூடிய நம்முடைய பெருமதிப்பிற்குரிய நண்பர் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், அதே போல வையம் சந்திரசேகர், அவர் ஒரு மிக முக்கியமான ஒரு நபராக இந்த காலத்தில் நான் கருதுகிறேன். யார் யாரெல்லாம் சமூகத்தில் பார்க்கப்படாமல் மறைஞ்சிருக்காங்களோ அவங்களையெல்லாம் வெளியில் எடுத்து அவங்களுக்கு எப்படியாவது ஒரு பாராட்டு கூட்டத்தை நடத்திடுறார் அவர். அதுக்கு இந்த விழாவுக்கு நம்முடைய ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள் உறுதுணையாக இருந்திருக்கிறார். அதே போல நம்முடைய நண்பர்கள் கவிதா பாரதி, இன்னும் பல பேர் இணைந்து மிக முக்கியமான ஒரு கொண்டாட்டமாக இதை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இது கொண்டாட்டமாக மட்டுமல்லாமல் எதிர்காலத்திற்கான போராட்டமாகவும் இதை மாற்ற வேண்டும். கலைகள், விடுதலை, மாற்றங்கள் இதை நோக்கி கொண்டு போக, இல்லாட்டி அர்த்தமே கிடையாது. மருதுங்கிறவர் ஒரு ஓவியம் வரைகிற ஒரு நபர் மட்டுமல்ல. He wanted to change the world. மறுக்கப்பட்டவனுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அது போய் கிடைக்க வேண்டும் என்பதற்காக செயல்பட்ட தூரிகை அது. அதான் நான் நம்ம இவர் திருமாவளவன் ரொம்ப அழகாக சொன்னார்ல, திருமாவேலவன், அவர்கிட்ட காசு கொடுத்தே எங்களுக்கு பழக்கம் இல்லை ஓவியம் வரைஞ்சதுக்கு அப்படின்னு. அதுபோல் அது அதெல்லாம் இல்லவே இல்லை, சுத்தமாக கிடையாது. அப்போ எது அது, எதுக்காக அவர் எடுத்தார் அப்படின்னா, ஒரு மாற்றம், ஒரு சமூகத்தினுடைய மாற்றம். அதை உறுதிப்படுத்தக்கூடிய விக விதத்தில் ஒரு சமூக அமைப்பை ரொம்ப உள்ளபடியே, இது மருதுவின் விழாவாக மானுட கூடலாக மட்டும் இல்லாமல் மக்களை நினைத்து பார்ப்பதற்கு மக்களை மாற்றக்கூடிய விழாவாகவும் இதை நாம் மாற்ற வேண்டும். இதையே என்னுடைய கருத்தாக கூறி, அவர் சொன்னது மாதிரி அவர் பல்லாண்டுகள் வாழ்ந்து சமூக மாற்றத்திற்கான அனைத்து கருதுகோள்களையும் மேலும் மேலும் புதுப்பித்து தர வேண்டும் வேண்டும் என்பதை என்னுடைய வேண்டுகோளாக வைத்து நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.